மரியாதை இருக்கணும். அந்த மரியாதை தான் என் லைஃப்பில் முக்கியம். பொண்ணுக்கு பொண்ணாக பார்க்குறேன், மருமகளுக்கு மருமகளாகவும் பார்க்குறேன். கொடுக்குறப்போ பொண்ணு, பாசத்தை காட்டுறப்போ பொண்ணு, திட்டுறப்போ மருமக. ஏன்னா மருமக ஏதாவது ஒரு குற்றம் பண்ணுவா, அது மாமியாருக்கு பிடிக்காது. அப்போ நம்ம ஏதாவது கேட்போம்.
இங்க பார்த்து பேசுமா,
நான் அதை சொன்னேன் என்ன,
இங்க பார்த்து பேசு, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
ம் வீட்டுக்கார் வெளியே போய் வந்தா
அம்மா இங்க பாருமா, ஆ பேசு,
வீட்டுக்கார் வெளில போய் வந்தா வாங்க, டவுல் கொண்டு போய் பாத்ரூமில் போட்டிருக்குங்க, குளிச்சுட்டு வாங்க, பிள்ளையாரை பார்த்துட்டு வாங்க, சாதம் எடுத்து வைக்கிறேன் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு அஷின் வரங்க. அஷின் வந்த உடனே என்ன பண்ணோம், பிள்ளைங்க குறும்பு வேலை பண்ணும்.
இங்க பாரு,
ம் குறும்பு வேலைலாம் பண்ணாதீங்கடா, அப்பா சாப்பிட்டோம் போங்கடா, நீங்கள் போய் அங்கே போய் டிவி பார்த்துட்டுருங்கோ, ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்கோ அப்படின்னு பிள்ளைங்களை அடமடை கட்டணும்.
இங்க பாரு, இங்க பாரு, என்ன பாரு.
நான் பார்க்க முடியாது ஒன்றெல்லாம். நான் இப்படி.